ஹாய் கைஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறது ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. இந்த வெயில் நாளில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து ஒரு பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு வாட்டர் பாட்டிலு. உங்கள் வீட்டில் மாடி தோட்டம் இருக்குது அப்படின்னா இதை ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து ரெண்டு சைனா டேக் வந்து யூஸ் பண்ணி அதில் வந்து ஒரு கிட்ட மாதிரி செய்ய போகிறேன். ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் கேன்லேருந்து தண்ணி வந்து ட்ராப் ட்ராப்பாக இறங்கும் உங்கள் செடிகளுக்கு. நீங்கள் வந்து தண்ணியை அடிக்கடி ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா நான் இப்போது எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வேளை தண்ணி ஊற்ற வேண்டியதாக இருக்குது செடிங்களுக்கு. ஸோ இதை ஒரு வேளையாக மாற்றலாம் அப்படின்ட்டு தான் நான் இதை பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் ஒரு டைம் தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா இதில் இருக்கிற துணி மூலியமாக தண்ணி இறங்கிட்டே இருக்குது நல்லாவே. ஸோ நான் இதை எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணி பார்த்தேன், நல்லா ஒர்க் ஆகுது. ஸோ அதனால தான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். ஸோ நிறையா வயசானவங்க பெரியவங்க நம்மளோட வீடியோ பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா கன்ஃபார்ம் தண்ணி வந்து இது வழியாக போயிட்டே இருக்கும். செடிகளும் காயாமல் இருக்கும் ரொம்ப நாளைக்கு. ஸோ இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனல் நல்லா க்ரோ ஆகிட்டுருக்கு. ஸோ எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.